வணக்கம். moothurai Nool Veli. மூதுரையின் ஆசிரியர் avvaiyar. இவர் ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி போன்ற நூல்களை இயற்றியுள்ளார். இதில் ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி போன்ற நூல்களை இயற்றியவர் யார் அப்படின்னு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் avvaiyar. moothurai என்னும் சொல்லுக்கு மூத்தோர் கூறும் அறிவுரை என்பது பொருள். இதில் moothurai என்னும் சொல்லின் பொருள் யாது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். அதற்கான விடை மூத்தோர் கூறும் அறிவுரை. சிறந்த அறிவுரைகளை கூறுவதால் இந்நூல் moothurai என பெயர் பெற்றது. இந்நூலில் 31 பாடல்கள் உள்ளன. இதில் மூதுரையில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை யாது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான விடை 31 பாடல்கள். கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்னும் பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் மற்றும் ஆசிரியர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் moothurai, அந்நூலின் ஆசிரியர் avvaiyar. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.